வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் வந்துட்டு நாங்க எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, இந்த அஸ்வெசும தொடர்பாக வந்துட்டு சில புதிய விஷயங்கள் வந்து வந்திருக்குது. அதுவும் இந்த கொடுப்பனவு தொடர்பாக, கொடுப்பனவுக்குரிய காலம் வந்து நீடிக்கப்பட்டிருக்குது, என்ன கொடுப்பனவுக்கு வந்து நீடிக்கப்பட்டிருக்குது, இது தொடர்பாக எல்லாம் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடியது வந்து இந்த இரண்டாம் கட்டம் தொடர்பாக. இரண்டாம் கட்டம் தொடர்பாகவுமே வந்துட்டு சில விஷயங்கள் வந்து எதிர்பார்க்கப்படுது. என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்க போகுது, இந்த எண்ணெட்டு பணிகள் வந்து முடிஞ்சிட்டுதா, இன்னும் போயிட்டு இருக்குதா, இதனுடைய அடுத்த கட்டம் எப்படி இருக்க போகுது என்ற விஷயங்களையுமே வந்துட்டு நாங்க இன்றைய காணொலியில பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். முதலாவது நாங்க பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த அஸ்வெசும கொடுப்பனவினுடைய காலம் வந்து நீடிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சந்தோஷமான விஷயம். உங்களுக்கு தெரியும், 2025 முதலாம் மாதத்துல இருந்து கொடுப்பனவு அதிகரித்து கொடுக்கப்பட்டு கொண்டிருக்குது. அதாவது 8,500 ரூபாய்க்கு வந்துட்டு 10,000-உம், அதே போல 15,000க்கு 17,500 ரூபாயும், இது இந்த மாதிரி போய் கொண்டிருக்கும் போது அடுத்தது வந்து இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து எங்களுக்கு இந்த மார்ச்சோட முடிய போகுது, எங்களுக்கு வந்து இந்த காலத்தை நீடிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்குமே வந்துட்டு இந்த காலம் வந்து நீடிக்கப்பட்டிருக்குது. ஏப்ரல் 30ஆம் தேதி வரை இந்த காலம் வந்து நீடிக்கப்பட்டிருக்குது. இதை தொடர்ந்து இந்த அஸ்வெசும தொடர்பாக இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் வந்துட்டு நீங்க அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சு தெரிவாகாம காத்து கொண்டிருந்திருப்பீங்க. மனக்குறை விண்ணப்பமுமே வந்துட்டு செய்துட்டு எப்ப எங்களை வீட்டை வருவாங்கன்றதை வந்து ஆவலா எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அவங்களுக்குமே வந்துட்டு இந்த மே மாதத்துல வந்து இந்த பணிகளை வந்து செய்யறதுக்கான நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட போகுதுன்றதையுமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்படியான விஷயங்கள் போய்கொண்டிருக்கும் போது இதை தொடர்ந்து இப்ப இரண்டாம் கட்ட எண்ணீட்டு பணிகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. சில இடங்கள்ல வந்து இன்னுமே முடியாமலுமே இருக்குது இந்த எண்ணீட்டு பணிகள். நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு குழப்பம் என்ன அப்படின்னு சொன்னா, சில பேர் வந்து உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை வந்து உங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வந்தவர்களுக்கு தான் வந்துட்டு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அவங்களுக்கு வந்தா ஒரு QR code கொடுத்திருப்பாங்க, அல்லது உங்களுடைய தேசிய அடையாள அட்டை எண் இதை கொடுத்து வந்து நீங்க அஸ்வெசும இணையதளத்துல வந்துட்டு நீங்க இதை பார்ப்பீங்க. பார்க்கும்போது உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்துட்டு அதுல காட்டும். இதை பார்த்துட்டு நிறைய பேர் என்ன கேக்குறீங்க அப்படின்னு சொன்னா, நாங்க வந்து இந்த இரண்டாம் கட்டத்துக்கு வந்து செலக்ட் ஆயிட்டோம், எங்களுக்கு எப்ப கொடுப்பனவு கிடைக்கும் என்ற ஒரு கேள்வியை வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. இது ஒரு தவறான புரிதலாக தான் இருக்குது. அஸ்வெசும முதலாம் கட்டம் எடுத்தவங்களுக்கு எல்லாம் இது நன்றாகவே தெரியும். இப்ப நீங்க உங்களுக்கு HH number தந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய விவரங்கள், உங்களுடைய பேசிக்கான அடிப்படையான தகவல்கள் வந்து இணையதளத்துல, அதாவது அஸ்வெசும போர்ட்ல வந்துட்டு அந்த தரவுகள் வந்து சேகரிக்கப்படும். இப்படி சேகரிக்கப்படுகின்ற போது நீங்க உங்களுடைய NIC நம்பரை கொடுத்து பார்க்கும்போது உங்களுடைய அடிப்படை விவரங்கள் தான் வந்து அதுல இருக்கும். உங்களுடைய பெயர், முகவரி, தேசிய அடையாள அட்டை, இப்படியான விஷயங்கள் தான் இருக்கும். அதுல வந்து நீங்க உங்களுடைய அந்த தெரிவு கேட்டகரியை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து என்ன அப்படின்னு சொல்லிதான் இருக்கும். அப்ப இப்படியான விஷயத்தை வந்து நீங்க பார்க்கணும். உங்களுடைய விவரங்கள் வந்து விட்டதுன்றதுக்காக நீங்க கொடுப்பனவுக்கு தெரிவாகி விட்டீங்க என்றது வந்து அர்த்தம் இல்லை. யாரு விண்ணப்பம் செய்து உங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வந்து உங்கள்ட்ட ஒரு QR கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய விவரங்கள் வந்து இணையதளத்துல வந்து சேகரிக்கப்படும். இப்ப உங்களுடைய எண்ணெட்டு பணிகள் முடிந்ததுக்கு பிறகு நீங்க தெரிவாகினீங்க அப்படின்னு சொன்னா தெரிவாகினவர்களுடைய விவரங்கள் ஒரு லிஸ்டாக வந்து வரும். அந்த லிஸ்ட் வந்ததுக்கு பிறகுதான் நீங்க தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீங்களா இல்லையா என்ற விவரம் வந்து உங்களுக்கு தெரிய வரும். அது வரைக்கும் நீங்க காத்திருக்க வேணும். இனிமே அப்படி ஒரு லிஸ்ட் வரல. இப்ப கேட்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு இதுதான் பதில். எண்ணெட்டு பணிகள் வந்து நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் முடிச்சதுக்கு பிறகுதான் தெரிவானவர்களுடைய பெயர் விவரம் வந்து வரும். அப்படி வருகின்ற சந்தர்ப்பத்துல அதை வந்து நான் உங்களுக்கு அறியத்தாரேன். இனிமே வந்து இரண்டாம் கட்டத்துக்கு யாரும் செலக்ட் பண்ணவும் இல்லை, யாருக்கும் கொடுப்பனவு வழங்கப்படவும் இல்லை என்ற விஷயத்தை வந்து ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்க. அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கான மீளாய்வு தொடர்பாக இன்னும் ஒரு விஷயத்தையுமே வந்து நாங்க ஒரு கவனத்துல கொள்ள வேண்டும். என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, இப்ப நேற்றைய தினம் வந்து ஜனாதிபதி உரையாற்றும் போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு சொன்னா, மே மாதத்துல வந்து இதற்கான ஒரு சந்தர்ப்பம், அதாவது அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சு தெரிவாகாதவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்படலாம் என்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. இப்படி சொல்லியிருந்தாலுமே வந்துட்டு இன்னொரு விஷயமும் இருக்கு. என்னன்னு சொன்னா, ஏப்ரல்ல வந்துட்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்து நடக்க போகுது. அதனால வந்து இந்த ஒரு விஷயம், அதாவது இந்த மீளாய்வு என்றது இன்னுமே வந்து தள்ளி போகலாம் அப்படின்றது வந்து எதிர்பார்க்கப்படுது. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அது என்ன நடக்க போகுது என்ற விஷயத்தை. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இந்த இரண்டாம் கட்ட எண்ணீட்டு பணிகள் வந்து இரண்டு தேர்தல்களால வந்து இன்னுமே பிற்போடப்பட்டு பிற்போடப்பட்டு இப்பதான் வந்து அது நடந்துட்டு இருக்குது. அதனால இந்த மீளாய்வுமே வந்துட்டு சில வேளைகள்ல வந்து பிற்போடப்படலாம். என்ன மாதிரி நிலவரங்கள் போயிட்டு இருக்குது, அந்த டைம்ல எப்படி நடந்துட்டு இருக்குதுன்றதை வந்து உடனடியாக உங்களுக்கு நாங்க அறிய தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். எப்ப ஸ்டார்ட் பண்ண போகுது அல்லது பிற்போடப்படுமா என்ற விஷயங்களை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு தயாராக இருக்கிறோம். அடுத்தது வந்து எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சிறுநீரக நோயாளிகள், அதே போல மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள் இவங்களுக்கான கொடுப்பனை வந்து அதிகரிக்கப்படுமா என்ற ஒரு விஷயத்த நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வரவு செலவு திட்டத்துல வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து உள்ளடக்கி இருக்கிறாங்க. இதுல வந்து சிறுநீரக நோயாளர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்துட்டு 7,500 ரூபாய் வந்து கொடுப்பனவு போயிட்டு இருந்தது. அதுவுமே அதிகரிக்கப்பட்டுதான் இருந்தது. இப்ப அதையுமே வந்து அதிகரித்திருக்கிறாங்க 10,000 ரூபாயாக. அதே போல முதியோர் கொடுப்பனவுமே வந்துட்டு 3000த்துல இருந்து 5000 ரூபாய் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்குது. அடுத்தது வந்து புலமை பரிசில் தொடர்பான கொடுப்பனவுமே வந்துட்டு அதிகரிக்கப்பட்டிருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, இந்த குறைந்த வருமானம் பெறக்கூடிய குடும்பங்கள்ல இருந்து தரம் 5 புலமை பரிசில்ல வந்து தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு கொடுப்பனவாக 750 ரூபாய் வந்து கொடுக்கப்பட்டு கொண்டிருந்தது. அது 1500 ரூபாயாக வந்து அதிகரிக்கப்பட்டிருக்குது. அடுத்தது வந்து மகாபொல புலமை பரிசில் கொடுப்பனவுமே வந்துட்டு அதிகரிக்கப்பட்டிருக்குது. 5000 ரூபாயிலிருந்து 7500 ரூபாயாக வந்து அதிகரிக்கப்பட்டிருக்குது. அதே போல மாதாந்த உதவி தொகையுமே வந்துட்டு 4000த்துல இருந்து 6500 ரூபாயாக வந்து அதிகரிக்கப்பட்டிருக்குது. இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த முன்பள்ளி சிறார்களுக்கான காலை உணவு வழங்குறதுக்கு வந்துட்டு ஒரு பிள்ளைக்கு வந்து 60 ரூபா தான் வந்து ஒதுக்கப்பட்டிருந்தது. தற்போது அது 100 ரூபாயாக வந்து அதிகரிக்கப்பட்டிருக்குது. இந்த கொடுப்பனவுகள் எல்லாமே வந்துட்டு ஏப்ரல் மாதத்துல இருந்து கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த கொடுப்பனவுகள் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய விஷயங்களுமே வந்துட்டு கொடுக்கப்பட இருக்குது. உதாரணமாக வந்து இந்த கர்ப்பிணி தாய்மார்களுக்கான போசாக்கு வழங்கக்கூடிய திட்டம், அதே போல மலையக இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு, அதே போல பெருந்தோட்ட வீடமைப்பு திட்டம், இப்படியான திட்டங்களுக்குள்ள வந்து நிறைய விஷயங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு நேற்றைய தினத்துல வந்து யூடியூப்ல வந்து போஸ்டாவே வந்து நான் போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க வந்து அதை போய் பார்த்துக்கோங்க. ஏன்னா சொன்ன விஷயத்தையும் வந்து மீண்டும் சொல்ல தேவையில்லை. அதுல எல்லாமே வந்துட்டு தனித்தனியா போஸ்ட்ல வந்து இருக்குது. அதை பற்றி தெரியணும் அப்படின்னு சொன்னா போய் பார்த்துக்கோங்க. முக்கியமாக சொல்ல வேண்டியது இந்த விஷயம் தான். என்னன்னா எல்லாருமே வந்து இந்த அஸ்வெசும கொடுப்பனை பற்றி தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறபடியாக இந்த கொடுப்பன விஷயங்களை தான் வந்து இந்த காணொலியில வந்து முக்கியமாக பேசியிருக்கிறேன். இந்த அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பாக வந்து நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் வந்து இருந்து கொண்டே இருக்குது. முதலாம் கட்டத்துல மீளாய்வு தொடர்பான சந்தேகங்கள், அதே போல இரண்டாம் கட்டத்துல வந்து இந்த எண்ணீட்டு பணிகள், அதை தொடர்ந்து எங்களுடைய பெயர் விவரங்கள் வந்துட்டு தான் நாங்க செலக்ட் ஆயிட்டோமா, எங்களுக்கு எப்ப கொடுப்பனவு கிடைக்கும், இப்படியான ஒரு குழப்பம் சந்தேகம் வந்துட்டு எல்லாருக்குமே இருந்துட்டே இருக்கு. இது தொடர்பாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வந்து கிடைக்கின்ற போது கண்டிப்பாக உடனடியாக அறிய தர்றதுக்கு நாங்க தயாராக இருக்கிறோம். இது தொடர்பாக வந்து சுற்றறிக்கை வாயிலாகவோ ஏதோ ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் கிடைக்கும் வரைக்கும் நீங்க காத்துட்டு இருங்க. ரெண்டாம் கட்டம் வந்து இன்னுமே எந்த ஒரு பேர் லிஸ்ட்டுமே வரல, யாருக்கும் கொடுப்பனவு கொடுக்கல. அதனால வந்து வதந்திகளை வந்து நம்பாதீங்க. எது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா கிடைத்தாலுமே வந்துட்டு உடனடியாக உங்களுக்கு அறிய தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.